வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட லெஃப்ட் சைடு பேரிங் வந்து போயிருச்சுங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பேரிங் தான் போயிருச்சுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஹெவி யூசேஜ் இல்லாமல் ரொம்ப லைட்டான யூசேஜ் மட்டும் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இந்த மாட்டுக்கு தீவனம் எடுத்துகிட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரி மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டலான்னு எடுத்தப்போ சத்தம் நல்லாவே வந்ததுங்க, மர மர மரன்னு. சரி மாற்றிடலாம், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மெக்கானிக் அண்ணனை வர சொல்லிட்டோம். அவரும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீலை ஆட்டி பார்த்தாரு, ஒன்றும் ஷேக் தெரிகிற மாதிரி தெரியலிங்க. அதுக்கப்புறம் ஜாக்கி கொடுத்து ஏற்றி மறுபடியும் ஆட்டி பார்த்தோம், ஷேக் எதுவுமே வரலைங்க. ஆனால் சவுண்டு மட்டும் வந்தது. மெக்கானிக் என்னன்னைக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட் ஆயிருச்சு, பேரிங் தான் போயிருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னாங்க. கழட்டிடலான்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மனதாக முடிவு எடுத்துட்டு வீல் போல்ட்லாம் வந்து கழட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டயர் ஒரு பக்கம் வந்து தள்ளிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பெட்டை கழட்டணும், அதனால் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பைப்பு எல்லாமே வந்து கழட்டணும்னு சொல்லிட்டாங்க. கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா பெட்டை வந்து தூக்கி ஒரு பக்கம் வச்சாச்சுங்க. சரியான வெயிட்டுங்க. எப்பயுமே வந்து ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து தூக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு கை போட்டுட்டேன்.
அப்படியே அப்படியே தூக்கி வச்சுங்க. லைட்டாக தூக்கி அந்த பக்கம் தூக்கும் போது
இரு, இரு, சுருங்கும் போது அதுதான் வரணும். அந்த கை விடுங்க. ஆ.
இன்னும் கூட தள்ளி வச்சுக்கலாம்.
என்ன தெரிகிறது?
பெட்டை தூக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சியில் உருவணுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நெட் இருக்கும் லாக் வச்சு, அதை கழட்டினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆக்சியில் வெளியே எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நெட்டையும் கழட்டணும். வெளி சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஒன்று இருக்குங்க, நாலு சைடு நெட்டு போட்டு கப்பு இருக்கும். அந்த கப்பையும் வந்து கழட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆக்சிலேயே வந்து உருவ முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஆக்சிலேயே வந்து உருவி எடுத்தாச்சு.
வருமா? வராது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு தலைமுறை மெக்கானிக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குங்க. லைனாங்க அப்பா, அடுத்து மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்கிறது நம்ம தம்பிங்க. அந்த பிங்க் கலர் சட்டை பார்த்தீங்கன்னா மாமோட்டு பையன். ஸ்டைலாக பாருங்கள் என்ன அழகாக வணக்கம் வைக்கிறான்னு. மக்காடு பார்த்தீங்கன்னா ஹப்பு மேலே தாங்க உட்காந்துருக்கும். நம்ம ஹப்பை கழட்டணும் அப்படின்னா மக்காடு வந்து கீழே இறங்கிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் வச்சு மக்காடுக்கு வந்து முட்டு கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்காடு வந்து ஒரு பக்கமாக சாய ஆரம்பிச்சுது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் பெட்டு வந்து கலப்பை மேலே இருந்ததுங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கைத்தை இழுத்து கட்டிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்காடு வந்து ஸ்டேபிளாக நிற்கும். ஒரு எட்டு நெட்டு இருக்குங்க ஹப்பை சுற்றி. அதை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா உருவணும். உடனே உருவிட முடியாது, ஏன்னா வெயிட்டாக இருக்கிறனால டம்முன்னு கீழே விழுந்துரும். அதனால் பார்த்தீங்கன்னா கடப்பாறையில் வந்து முட்டு கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்தாங்க. ஹப்பை கழட்டினதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது பேரிங் தான் வந்து போயிருக்குன்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிங் வந்து தட்டி எடுக்கணும்னாங்க. அவருக்கு வந்து அந்த நோஸ் பிளேயர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க. அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது மாதிரி வரும், பின்னு மாதிரி. ஸோ அந்த நோஸ் பிளேயர் இருந்தது அப்படின்னா ஈஸியாக வந்து கழட்டிடலாம். அதை அவர் எடுத்துகிட்டு வராதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கோணூசி திருப்புளிலாம் வச்சு ட்ரை பண்ணோம். அப்போவும் மெக்கானிக் அண்ணனும் பார்த்தீங்கன்னா எதை எதையோ வச்சு நம்பிக்கிட்டே இருந்தாங்க, ஒன்றும் முடியலைங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கோணூசியும் வந்து வளைய ஆரம்பிச்சுது. அப்புறம் தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது. என்ன அப்படின்னா சின்ன ஸ்பேனர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னோட ஓட்டைக்குள்ளே போகும். அதை வச்சு ஈஸியாக நம்மளால் வளைக்க முடியும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்ககிட்டையும் கொடுத்து அவங்களும் ட்ரை பண்ணாங்க. ஸோ ஈஸியாக வந்துருச்சுங்க.
இப்படி சாமர்த்தியமா தொழில கத்துக்கிட்டு சைன் பண்ணியிருக்கோம்யா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிங் வந்து வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், கடப்பாறையே உள் பக்கமாக வச்சு குத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்பாவும் பக்கத்து வீட்டு அண்ணனும் பார்த்தீங்கன்னா ஹப்பை தூக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. மெக்கானிக் அண்ணன் பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக இருந்து தட்டி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது பேரிங் வந்து கண்டிப்பாக போயிருச்சு அப்படின்ட்டு. நல்லாவே வந்து ஷேக் வந்ததுங்க. போன டைம் போயிருந்த பேரிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பால்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. அந்த ஃபுட்டேஜுமே காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மோசம் இல்லை. ஸ்டார்டிங்லேயே வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சதுனால ஸோ ரொம்ப டேமேஜ் ஆகாமல் வெளியே எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து மெக்கானிக் என்ன என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நாங்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் தான் திரும்ப வந்து வேலையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுச்சுங்க.
The next day.
அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா மெக்கானிக் என்ன வந்துட்டாங்க. ஒரு எட்டரை ஒன்பது வாக்கில் வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒருத்தர் தான் வந்திருந்தாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஹப் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பேக்கிங் வைக்கிற மாதிரி இருக்கும். பழைய பேக்கிங் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா புது பேக்கிங் வைக்கிறதுக்காக சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. சுத்தம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேரிங் புது பேரிங் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹப்புமே வந்து எடுத்து மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு பழையபடியே பார்த்தீங்கன்னா ஆக்சில் உள்ளே வைக்கிறதுலேருந்து அந்த கப்பு போடுறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் அப்படியே நடந்ததுங்க. நம்ம எதெல்லாம் கழட்டணுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக்சில்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் பெட் வைக்கிற இடத்துல இன்னொரு பேக்கிங் வரும். ஸோ அதை வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பழைய பேக்கிங்லாம் வந்து சுரண்டி எடுத்துகிட்டு நல்ல பேஸ்ட்லாம் போட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் பம்ப் வந்து ஸ்லோவாக இருந்ததுங்க. ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பம்பு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. வேற ஒரு வண்டியிலேருந்து கழட்டினது. மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேரம் இல்லைங்க. அதனால் இந்த டைம்லேயே மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பம்பையும் எடுத்துகிட்டு வந்து மாற்றுற வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த எல் கீன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கீ தான் எடுத்துகிட்டு வந்தார். அதுவும் செட் ஆகலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு தட்டி கிட்டி பார்த்தீங்கன்னா கழட்டியாச்சுங்க. கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த வேறு பம்பு வந்து ஆல்ட்ரு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. என்ன அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெட்டை வந்து கலப்பை மேலே வச்சுருந்தாங்க. அதை வந்து துடைக்கிறதுக்காக நகர்த்திருப்பார் போல். அது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சுங்க. கீழே விழுந்ததில் என்னாச்சுன்னா நம்ம ஹேண்டில் இருக்கும் இல்லைங்களா, ஹைட்ராலிக் தூக்குறது இறக்குறது, அந்த ஹேண்டில் வந்து வளைஞ்சிருச்சுங்க. அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டி நிமித்தி எடுத்தோம். அதுக்கப்புறம் பெட்டையும் வந்து ஒரு வழியை தூக்கி வச்சாச்சு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமலே இருந்தது. ஏன்னா அந்த ஹேண்டில் வளைஞ்சது ஒரு மாதிரியாகவே இருந்ததுங்க. மெக்கானிக் எனக்கு சொன்னால் அவருமே பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நல்லாவே வந்து தட்டி நிமித்தி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை செட் வரும் இல்லைங்களா, பேக் சைடில் கலப்பை மாட்டுறது, நானே வந்து செட் பண்ணிட்டேன். மெக்கானிக் அண்ணன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மக்கடுக்கு வந்து போல்டு போட்டாங்க. சரி இந்த டைமில் நம்ம வந்து இந்த ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண உள்ளே எவ்வளோ மண்ணுங்க. போன ஆயுத பூஜைக்கு வந்து க்ளீன் பண்ணது, இந்த டைம் ஆயுத பூஜைக்கு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படியே தான் போட்டிருந்தோம். சரி எதுக்கு நம்ம க்ளீன் பண்ணுவோன்ட்டு பண்ண நிறைய மண் இருந்ததுங்க.
ஒரு மணி இருக்கும், சாப்பிட்ற டைமே ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறம் கலப்பையை மாட்டி ஓட்டிடலான்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தான் டிராக்டர் எடுத்தேன். எடுத்து பார்த்தீங்கன்னா கலப்பையை மாட்டிட்டு ஒரு ரைடு விடுவோன்ட்டு விட்டேன். எப்பயும் போல் ஸ்மூத்தாக போயிடுச்சு. என்ன க்ரௌண்ட் சவுண்ட் அந்த வா வா வான்னு வந்தது. ஸோ அது நார்மலாகவே வரும்ன்ட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கிளம்பிட்டாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்லாம் உழ ஓட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன் அப்படின்னா எதுக்காவது வண்டி எடுக்கிறதுனாவே யோசித்தோம் பேரிங் போனதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.